அரங்கம் மிக சிறப்பாக நிறைவாக நிறைவடைந்திருக்கிறது என்றே நான் நம்புகிறேன். சரியாக 8 மணிக்கு நிறைவடைய வேண்டும் என்று பேராசிரியர் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். 8:06 தான் ஆகிறது. 6 மணித்துளிகள் மட்டுமே நீட்டித்திருக்கிறது. பேராசிரியர் பெருந்தகை நிறைவுரையாக ஏதேனும் கருத்துக்கள் சொல்வார். ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி ஐயா. எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை வழங்கியதுக்கு எதிர்பாராமல் கொஞ்சம் கவியரங்கத்துல கொஞ்சம் கூடுதலாக பேசிவிட்டேன், பொறுத்துக்கொள்ள வேண்டும் ஆய்க்கு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக நிகழ்வை நிறைவு செய்வதற்காக அஞ்யுகாபதி, செல்வி அஞ்யுகாபதி அவர்களை நன்றியுரை நன்றி நவில அன்போடு அழைக்கின்றேன்.
அன்னை சொல்லித் தந்த மொழி, தாலாட்டில் கேட்ட மொழி, பாட்டி கதை சொன்ன மொழி, இனிமை கூட்டும் இன்ப மொழி, நன்மொழியாம் எங்கள் தாய்மொழி தமிழை வணங்கி எனது நன்றியுரையை தொடங்குகின்றேன். ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் இத்திங்கள் நிகழ்வு படைப்பரங்கமாக மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதற்காக மனம் மகிழ்ந்து ஞாலம் இலக்கிய இயக்கத்திற்கு முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய படைப்பரங்கத்தை கவிதை களம், கதைக்களம், திறனாய்வு களம் என்று சிறப்பாக தலைமை ஏற்று நிகழ்த்தி கொடுத்த நங்கநல்லூர் நேரு அரசினர் மேல்நிலைப் பள்ளி பணிநிறைவு பெற்ற தலைமை ஆசிரியர் முனைவர் மா. செந்தில்குமார் ஐயா அவர்களை ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கி மகிழ்கிறேன். நன்றிங்க ஐயா. கவிதை களத்திலும் கதைக்களத்திலும் திறனாய்விலும் பங்கெடுத்து கொண்டு சிறப்பான கருத்துக்களை வழங்கிய கவிஞர்கள், சிறுகதையாளர்கள், திறனாய்வாளர்கள் என அனைவருக்கும் ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சார்பாக எனது அன்பான நன்றியை உரித்தாக்கி மகிழ்கிறேன். இன்றைய படைப்பரங்கத்திற்கு அனைவரையும் வரவேற்று வரவேற்புரை வழங்கிய சிந்தாதிரிப்பேட்டை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் சிந்தாதிரிப்பேட்டை
சிந்தாதிரிப்பேட்டை.
சிந்தாதிரிப்பேட்டை சின்னத்தரிப்பேட்டை சின்னத்தரிப்பேட்டை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் பணிநிறைவு பெற்ற ஓவிய ஆசிரியர், ஓவிய கவிஞர் சு. செல்லையா அவர்களுக்கு ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சார்பாக எனது மகிழ்வான நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
ஞாலம் இலக்கிய நிகழ்வுகளுக்கு இடம் தந்து மிகவும் உறுதுணையாக இருந்து வருகின்ற ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் புரவலர் அரிமா புதுக்கண் ஐயா அவர்களுக்கும் ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். மேலும் நன்றியுரை வழங்க எனக்கு வாய்ப்பளித்த ஞாலம் இலக்கிய இயக்கம் எனது
ஒளிப்படம் இருக்குதா?
இயக்கத்திற்கு எனது நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.